வணக்கம். நம்ம எல்லாரும் தினமும் எவ்ளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் இல்லையா? ஆனா நம்ம செய்யற இந்த வேலையோட உண்மையான நோக்கம் என்னன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கோமா? ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த நாலே நாலு ஸ்லோகங்கள் மூலமா நம்மளோட செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம். வாங்க, இந்த அற்புதமான பயணத்தை நம்ம தொடங்கலாம்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. நீங்க தினமும் செய்யற வேலை உங்களுக்கு ஒரு உண்மையான மனநிறைவு கொடுக்குதா? இல்ல நாள் முடிஞ்சதும் ஏதோ ஒரு வெறுமை, ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா? இந்த உணர்வு பத்தி தான் முதல் ஸ்லோகம் அவ்ளோ அழகா பேச போகுது.
இந்த முதல் ஸ்லோகம் பயனற்ற உழைப்ப பத்தி தான் பேசுது. அதாவது எந்த மாதிரியான சூழ்நிலையில நம்மளோட கடின உழைப்பு எல்லாமே வெறும் அர்த்தமில்லாததா வீணா போயிடுதுன்னு Srimad Bhagavatam ரொம்ப தெளிவா நமக்கு விளக்குது.
தர்மாஸ்வனுஷ்டிதः பும்சாம் விஸ்வக்சேன கதாசுய நோத்பாதயேத் யதி ரதிம் ஸ்ரம ஏவ ஹி கேவலம். 8.
இந்த ஸ்லோகத்துல இருக்கிற சில முக்கியமான வார்த்தைகளை முதல்ல பார்க்கலாம். தர்மம் அப்படிங்கிறது நம்ம கடமைகளை, நம்ம வேலைய குறிக்குது. ரதிம்னா ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்டாச்மெண்ட். அப்புறம் ஸ்ரம ஏவஹி கேவலம். இந்த வரி இது முழுக்க முழுக்க பயனற்ற உழைப்பு அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இதோட மைய கருத்து உண்மையிலே ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க எந்த வேலையை வேணாலும் செய்யலாம். ஆனா நீங்க செய்யற அந்த வேலை பகவானோட கதைகள் மேல, அவர் மேல உங்களுக்கு ஒரு ஈர்ப்ப உண்டாக்கலைன்னா அது வெறும் உடல் உழைப்பு மட்டும்தான். அதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. இன்னைக்கு நாம பாக்குற ரேட் ரேஸ், மன அழுத்தம், இந்த வெறுமை எல்லாத்துக்கும் இதுதான் மூல காரணம்னு பாகவதம் சொல்லுது.
சரி, அப்போ நம்ம வேலையோட நோக்கம் பணமோ புகழோ இல்லனா பின்ன என்னதான் நோக்கம்? இந்த கேள்விக்கு அடுத்த ரெண்டு ஸ்லோகங்கள் ரொம்பவே தெளிவான ஒரு பதில கொடுக்குது. வாழ்க்கையோட உண்மையான ஆசை என்னங்கிறத இத நமக்கு புரிய வைக்கும்.
தர்மஸ்ய ஹ்யாபவர்க்யஸ்ய நார்த்தோர்த்தாயோபகல்பதே நார்த்தஸ்ய தர்மேகாந்தஸ்ய காமோ லாபாய ஹி ஸ்மிருதः.
பாருங்க, இந்த ஸ்லோகம் எவ்ளோ தெளிவா சொல்லுது. நாம செய்யற எல்லா வேலைகளோட அல்டிமேட் கோல் என்னன்னா அப்பவர்க்கிய, அதாவது இந்த பௌதீக பந்தங்கள்லிருந்து விடுதலை அடையிறது தான். நாம சம்பாதிக்கிற பணத்தை வெறும் நம்மளோட புலன் இன்பத்துக்காக மட்டுமே செலவு செஞ்சா அந்த பெரிய நோக்கமே சிதைஞ்சு போயிடுது.
காமஸ்ய நேந்திரிய பிரீத்திர் லாபோ ஜீவேத யாவதா ஜீவஸ்ய தத்வ ஜிக்யாசா நார்தோ யஸ்சேஹ கர்மபி தசம்.
இதுல ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்னு இந்திரிய பிரீதி, அதாவது நம்ம ஐம்புலன்களையும் திருப்திப்படுத்துறது. ஆனா இன்னொன்னு பாருங்க, தத்துவ ஜிக்யாசா. இதுதான் மனித வாழ்க்கையோட மிக உயர்ந்த நோக்கம். அதாவது பரமசத்தியம்னா என்னன்னு கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறது.
சோ இந்த ஸ்லோகத்தோட முடிவு ரொம்ப தீர்க்கமானது. நம்ம ஆசைகள், நம்ம உழைப்பு இதெல்லாம் வெறும் புலன்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இல்ல. எதுக்குன்னா நம்ம உடல ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு அந்த வாழ்க்கைய பரமசத்தியத்தை பத்தி விசாரிக்கிறதுக்காக பயன்படுத்தணும். இதுதாங்க மனுஷனா பிறந்ததோட உண்மையான குறிக்கோள்.
சரி, நாம எல்லாரும் விசாரிக்கணும்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அந்த பரமசத்தியம்? அந்த அப்சல்யூட் ட்ரூத்னா என்ன? அடுத்த ஸ்லோகம் இதுக்கு ஒரு முழுமையான அற்புதமான பதில நமக்கு கொடுக்க போகுது.
வதந்தி தத் தத்வவிதஸ்தத்வம் யஜ் ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்யதே. 11.
இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, பரமசத்தியத்தை உணர்ந்த ஞானிகள் அந்த ஒரே உண்மைய மூணு வெவ்வேறு கோணங்கள்ல பாக்குறாங்க. இத ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். தூரத்துல இருந்து ஒரு மலைய பார்க்கும்போது அது எப்படி தெரியும்? வெறும் புகை மாதிரி, ஒரு உருவமில்லாத ரூபம் மாதிரி தெரியும். அதுதான் பிரம்மன். கொஞ்சம் கிட்ட போனோம்னா, ஓ, அதுல மரம், செடி, பாறை எல்லாம் இருக்குன்னு தெரியும். அது பரமாத்மா. அந்த மலை மேலேயே ஏறி நின்னுட்டா அங்க இருக்கிற எல்லாத்தையும் முழுசா தெளிவா பார்க்கலாம் இல்லையா? அதுதான் பகவான்.
அந்த மூணு நிலைகளை இப்ப பாப்போம். முதல் நிலை பிரம்மன். இது பரமசத்தியத்தோட எங்கும் நிறைந்த நிராகாரமான ஒளி அம்சம். ரெண்டாவது நிலை பரமாத்மா. அதுதான் ஒவ்வொரு ஜீவனோட இதயத்திலையும் பரமாத்மாவா இருக்கிற அம்சம். கடைசியா மூணாவது நிலை பகவான். இதுதான் பரமசத்தியத்தோட முழுமையான தெய்வீக ஆளுமை கொண்ட அம்சம். இத புரிஞ்சுக்கிறது தான் முழுமையான ஞானம்.
அப்பப்பா, இந்த 4 ஸ்லோகங்கள் மூலமா நாம ஒரு அருமையான பயணத்தை செஞ்சிருக்கோம். நம்ம வேலையில இருக்கிற வெறுமையில ஆரம்பிச்சு அதோட உண்மையான நோக்கமான பரமசத்தியம் வரைக்கும் போற பாதைய இது நமக்கு காட்டியிருக்கு.
ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம வேலை நமக்கு இறை உணர்வை வளர்க்கணும். அதோட நோக்கம் விடுதலை தானே தவிர புலனின்பம் இல்ல. நம்ம வாழ்க்கையோட லட்சியமே அந்த பரம சத்தியத்தை தேடுறதுதான். அந்த சத்தியம் பிரம்மன், பரமாத்மா, பகவான்னு 3 ஸ்டேஜ்ல உணரப்படுது. நம்ம அன்றாட வேலைகளை இந்த உயர்ந்த நோக்கத்தோட இணைக்கும்போதுதாங்க உண்மையான நிறைவும் அர்த்தமும் நமக்கு கிடைக்கும்.
வேலையோட உண்மையான நோக்கத்தை பத்தின ஸ்ரீமத் பாகவதத்தோட இந்த ஆழமான பார்வைய எங்களோட சேர்ந்து நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த சிந்தனை உங்க அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு புது கண்ணோட்டத்தை கொடுத்திருந்தா மறக்காம இந்த ஞானத்தை உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. இன்னும் இது மாதிரி நிறைய விளக்கங்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.